ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நம்ம இப்போ சாதுர்மாசியம், சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அதை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதாவது இந்த சாதுர்மாசியத்தில் பிக்ஷாவந்தனம் ஏன் பண்ணணும், இந்த பிக்ஷாவந்தனம் பண்ணினா என்ன சிறப்பு, சாதுர்மாசியம்னா என்ன, இந்த சமயத்தில் சன்னியாசிகளை பார்த்தா என்ன சிறப்பு, நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். இதில் சொல்லக்கூடிய ஒரு சில அனுபவங்கள் ஏற்கனவே நான் சொன்னவையாக இருந்தாலுமே இந்த மகாபெரிவாளுடைய பிட்ச சம்பந்தமாக இருக்கிறதுனால சிலதை நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். எனக்கு I am not sure, நான் சொல்லியிருக்கேனா இல்லையான்னு தெரியல. மகாபெரிவாளுக்கு சாதுர்மாசியம்னு இல்லை, Kanchi மடத்தில் இருக்கிற மகான்களுக்கு, இப்போ இருக்கிற பால பெரியவாளுக்கு நீங்கள் வருஷத்தில் 365 நாளும் போய் பிக்ஷாவந்தனம் பண்ணலாம். மடத்தில் சொல்லியாச்சு அப்படின்னா இந்த பிக்ஷாவந்தனம் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத சொல்லுவா. அந்த பிக்ஷாவந்தனத்தை நீங்கள் எங்கே பண்ணலாம், 365 நாளும் பண்ணலாம். அதுபோல் mahaperiyava ஒரு முறை காஞ்சிபுரத்தில் இருந்தபோது பெரியவாளுக்கு பிட்சை பண்ணுறதுக்காக தியாகராஜன் அப்படிங்கிற அன்பர், இவர் வந்து இவருக்கு சொந்த ஊர் வந்து பெரியேரி, திருவண்ணாமலைக்கு பக்கத்தில். இவருக்கு பசங்கள் ரவிசங்கர்னு ஒருத்தர், அருண் ஒருத்தர், உஷான்னு ஒரு பொண்ணு. இவர் வண்ணாரப்பேட்டையில் ஸ்ரீராமா அப்படிங்கிற ஒரு கிரகத்தில் வாடகைக்கு குடியிருந்தார். இவரோட கிரகத்துக்கு mahaperiyava வந்திருக்கார்.
அவர் ஒரு முறை மடத்தில் பிக்ஷை. என்ன கேளுங்க, அதாவது பிக்ஷாவந்தனம் அப்படின்னா மிகப்பெரிய பேர். ஒரு சன்னியாசிக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது நம்ம அத்தனை புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டுமே அது நமக்கு அந்த பேரு நமக்கு கிடைக்கும். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு தடவை பிக்ஷாவந்தனத்துக்கு மடத்தில் தகவல் சொல்லியிருக்கார். அடுத்த நாள் பிக்ஷாவந்தனம். இவர் பிக்ஷாவந்தனம் பண்ணுறப்ப இவருடைய நடைமுறை என்ன அப்படின்னா, முதல் நாள் சாயங்காலமே மடத்துக்கு போயிடணும். இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக்ஷாவந்தனம் பண்ணுறது அப்படின்னா பிக்ஷாவந்தனம் பண்ணுற அன்றைக்கி தான் மடத்துக்கு போவா எல்லாருமே. இவரோட நடைமுறை என்ன, முதல் நாளே போயிடணும், சாயங்காலமே போயிடணும், Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிடணும். Periyava நாளைக்கு எனக்கு பிக்ஷாவந்தனம் Periyava, இன்றைக்கி நான் வந்திருக்கேன் Periyava அப்படின்னு அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும். அடுத்த நாள் பிக்ஷாவந்தனத்தன்னைக்கு ஆற்றுல குளிச்சுட்டு மடியாக எங்கே தங்கியிருக்காரோ இல்லை மடத்துலேயோ குளிச்சுட்டு மடியாக வந்து பிக்ஷாவந்தனம் என்னென்ன பொருட்கள் கொண்டு வந்திருக்காரோ எல்லாவற்றையும் கொண்டு வந்து மடத்தில் சேர்த்து மகானுக்கு அர்ப்பணிப்பேன். இதுதான் ப்ரொசீஜர். ஒரு பிக்ஷாவந்தனத்தன்னைக்கு வண்ணாரப்பட்டிலேருந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறார். முதல் நாள் சாயங்காலம். அன்னைக்கு ஆஃபீஸ் அவர் வேலை முடிச்சிருவாரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடுது. காரில் எல்லாரும் போகிற அந்த கார் ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு விபத்து நடப்பதாக இருந்து mahaperiyava அருளால் காரு தப்பிச்சுது. யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் இல்லை. மடத்துக்கு வந்தாச்சு. ஒரு சாயங்காலம் ஒரு 6, 6:30 மணி இருக்கும். மடத்துக்கு வந்துட்டு எல்லாம் கை காலெல்லாம் அலம்பிண்டு சுத்தம் பண்ணிட்டு Periyava கிட்ட உட்கார்றா. அன்னைக்கு Periyava ளுக்கு முன்னாடி ஒரே ஒரு பண்டிதர், ஒரு ஸ்காலர் உட்கார்ந்துருக்க, ஒரு வேத வித்தியார்த்தி. இந்த பெரியரி தியாகராஜனை பார்த்த உடனே, அவ ஃபேமிலியை பார்த்த உடனே அவர் வந்து Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். Periyava நாளைக்கு பிக்ஷாவந்தனத்துக்காக வந்திருக்கேங்கிறார். Periyava ஆசீர்வாதம் பண்ணுறார். உட்காந்துக்கோ, உட்காந்துட்டு. அப்போ ஒரு பண்டிதர் உட்கார்ந்துருக்காருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதாவது பல விஷயங்கள் நமக்கு எப்படி தெரிவிக்கப்படும் அப்படின்னா சூசகமாக மறைமுகமாக தெரிவிக்கப்படும். நமக்கு எல்லா விஷயமுமே எல்லா தகவலுமே நமக்கு நேரடியாக வராது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெண்மணி கோவிலுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்மணியோட மகளுக்கு கல்யாணம் ஆகணும். ஒரு 30-31 வயசு ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணுக்கு கோவிலுக்கு வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்காக வந்திருக்கா.
பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அந்த நினப்போடவே சுத்துற. ஆக 30 31 வயசாயிடுத்தே, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணுமே, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணுமே அப்படின்னு மனசில் நினச்சிண்டு அந்த பிரகாரத்தை சுற்றி வருகிற போது பக்கத்தில் யாரோ ஒரு பெண்மணி இன்னொரு பெண்மணியிடம் பேசி கொண்டு போவா. பேசுறப்ப சொல்லுவா, ஏன் கவலைப்படுற, இதெல்லாம் படைச்சவன் பார்த்துப்பான், இதெல்லாம் உன் கவலையா அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அந்த பக்கத்தில் இருக்கிற பெண்மணிக்கு பதில் சொல்லுவா. இந்த பெண்மணியோட காதலை கேட்கும். யாரு? 30 31 வயசு பெண்மணிக்கு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும்னு பார்க்குறா இல்லையா, அவ காதலை கேட்குறப்ப அதுதான் கடவுள் கொடுக்கிற பதில். நீ ஏன் கவலைப்படுற, உன்னை படைச்சதுன்னா உன் பொண்ணுக்கு கல்யாணமாக நான் பண்ணி வைப்பேன், உன் பொண்ணுக்கு உத்தியோகமாக நான் பண்ணி வைப்பேன், உன் பொண்ணுக்கு ஒரு நல்லதாக நான் செய்வேன். கடவுளோட வேலை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதுவுமே கடவுளோட வேலை. இப்போ இந்த பெரியரி தியாகராஜன் மடத்தில் உட்காந்துருக்கார், மகாபெரியவாளுக்கு முன்னாடி உட்காந்துருக்கார். mahaperiyava ஏதோ சில விஷயங்களை அந்த பெரியரி தியாகராஜனுக்கு உணர்த்த விரும்புகிறார். நேரடியாக சொல்லக்கூடாது, நேரடியாக சொல்லக்கூடாது. எல்லா விஷயத்தையும் நேருக்கு நேரம் ஓப்பனாக பேசக்கூடாது. mahaperiyava எப்படி மடத்தில் என்ன சம்பிரதாயம் வந்திருக்காரே, அவருக்கு என்ன ஒன்று கேளு அப்படின்னு mahaperiyava ஒரு தொண்டர்கிட்ட சொல்லுவார். அந்த தொண்டர் தான் கேட்பார். இவருக்கு உணர்த்த விரும்புகிறார். பிக்ஷைக்காக வந்திருக்கார். நாளைக்கு பிக்ஷாவந்தனம். யாரு? பெரியரி தியாகராஜனுக்கு பிக்ஷாவந்தனம் அப்படிங்கிறது இப்போ நமக்கெல்லாம் ஒரு மளிகை சாமான் தேவை அப்படின்னா நம்ம லிஸ்ட் எழுதுகிறோம், எழுதி கடையில் கொடுக்குறோம், வந்துடுறது. அதில் வெங்காயம் இருக்கலாம், பூண்டு இருக்கலாம், ஒரு சாத்விகமான பொருள் இல்லாததும் இருக்கலாம், சிலதெல்லாம் இருக்கலாம், நம்ம ஆத்து தேவைக்காக இருக்கலாம். ஒரு மடத்திற்கு பிக்ஷாவந்தனம் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா சாத்விகமான பொருட்களாக இருக்கணும். மடத்தில் இருக்கிற சன்னியாசி, மடத்தில் இருக்கிற சிப்பந்திகள் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கணும். ரொம்ப முக்கியம் அது. நீங்கள் மடத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட முடியுமா? இல்லை இதெல்லாம் நாங்கள் மடத்தில் பயன்படுத்த மாட்டோம் அப்படிம்பா. சில பொருட்கள்லாம் பயன்படுத்த மாட்டேன். அதுக்கு வந்து ஒரு ஆச்சார குறைவு காரணமாக இருக்கலாம், சாத்விக குறைவு காரணமாக இருக்கலாம், ஏதோ காரணமாக இருக்கலாம். இங்கே மகாபெரியவாளுக்கு முன்னாடி யார் இருக்கா? ஒரு ஸ்காலர், ஒரு வேத பண்டிதர் இருக்கார். அவர் மூலியமாக ஒரு சம்பாஷணையை நிகழ்த்தி சில விஷயங்களை பிக்ஷாவந்தனம் சம்பந்தமாக அந்த பெரியரி தியாகராஜனுக்கு உணர்த்த விரும்புகிறார் மகாபெரியவர். அந்த சம்பாஷணை எப்படி நடந்தது தெரியுமா? இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.